Welcome to Mobile Magic. Mobile Magic இப்போ ஒரு சின்ன அப்டேட், பக்கா அப்டேட், கிடைக்காத அப்டேட் கொண்டு வந்திருக்கிறோம். அது போகவும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எப்போவுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கும். நம்மள்ட்ட ஸ்டார்டிங் 5000லேருந்து கிட்டத்தட்ட 40-50,000 ரூபா வரைக்கும் எல்லா மாடலுமே நம்மள்ட்ட எப்போவுமே அவைலபிள் இருக்கும். உங்களுக்கு எப்போ மொபைல் தேவைப்பட்டாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டு விட்டிங்கன்னா போதும். நம்மள்ட்ட இருக்கிற ஃபுல் கலெக்ஷன்ஸையும் உங்களுக்கு சின்ன சின்ன ஷார்ட்ஸாக வித் ப்ரைஸோடு அனுப்புவோம். உங்களுக்கு ப்ரைஸ் பிடிச்சி நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் அமௌண்ட் போட்டுட்டு அட்ரஸ் போட்டுட்டீங்கன்னா எந்த ஊராக இருந்தாலும் பார்சல் போட்டுடலாம். நம்மளது எல்லாமே தெளிவாக நீட்டாக தங்க மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பக்காவாக எல்லா கண்டிஷனுமே எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சிருப்போம். இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிற மாடல் பார்த்தீங்கன்னா இது HUAWEIல P30 Lite அப்படிங்கிற மாடல். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஃப்ளாக்ஷிப் ஃபோனு. HUAWEIல இப்போ இந்தியாக்குள்ளே வர்றதே கிடையாது. ஆனால் இது 100% original display with Jio support, VoLTE சப்போர்ட்டோட வந்துடும். 5G sim போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். 5G network வராது. ப்ளே ஸ்டோர் அப்டேட்டோட இருக்குது. ப்ளே ஸ்டோர் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுள் பே, ஃபோன்பேலேருந்து எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு காம்பேக்டாக ப்ரீமியம் ஃபோனு, பழைய ஃப்ளாக்ஷிப் ஃபோனில் ஒர்த்தபிளான மாடல் HUAWEI P30 Lite. இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா கேமரா பெஸ்ட்டாக இருக்கும். பேக் கேமரா உங்களுக்கு 24 மெகா பிக்சல் பேக் கேமரா வரும். வித் ஜூமிங்கோட கிளாரிட்டி சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் கேமரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 32 மெகா பிக்சல் ஃப்ரண்ட் கேமரா வந்துடும். ஃப்ரண்ட் கேமரா கிளாரிட்டி வேற லெவலில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6.1 இன்ச்சஸில் ஃபுல் HD plus IPS டிஸ்பிளேயோட வந்துடும். 3360 mAh பேட்டரியோட, பேக்கில் ஃபிங்கர் பிரிண்ட் வித் ஃபேஸ் அன்லாக்கோட unused abroad HUAWEI P30i, Indian SIM எல்லாமே சப்போர்ட் பண்ணும். இன்க்ளூடிங் ஜியோ, ஏர்டெல், வோடாஃபோன் எல்லாமே வேலை செய்யும். இந்த மாடல் 4 GB RAM 64 GB phone மெமரியில் காம்பேக்டான, ஒர்த்தான, தரமான, தங்கமான, டிமாண்டான, சூப்பரான மாடல், பழைய தங்கமான செட்டு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரிஜினல் ஸ்கின் இருக்குது. டெம்பர் வேணாலும் மேட்ச் பண்ணி ஓட்டிக்கலாம். பின்னாடி ஒரு ஸ்கின் போட்டு நம்ம கம்பெனி ஏர்பாட்ஸோட நம்ம கொடுக்குற விலை உங்களுக்கு 6999, 7000 ரூபாய்க்கு தரலாம். ஒரு பேசிக் யூசேஜுக்கு ஒரு நல்ல ஃபோன், ப்ரீமியம் ஃபோன் கையில் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த மாடல் ஒர்த்தாக இருக்கும். HUAWEI P30 Lite ஓகேங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கிங்களா. நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோயம்புத்தூர் காந்திபுரம் 5ஆம் நம்பர் வீதியில் இருக்குது. கிராஸ்கட் ரோட்டில் கணபதி சில்க்ஸ் அப்படிங்கிற துணிக்கடை இருக்கும். அதுக்கு தொட்ட சந்துக்குள்ள வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு 7வது பில்டிங். நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டோம் கொரியர்லையும் வாங்கிக்கலாம். எந்த ஊராக இருந்தாலும் பார்சல் போடுவோம். உங்களுக்கு ப்ரைஸ் ஓகேவாகி நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் அமௌண்ட் போட்டுட்டு அட்ரஸ் போட்டுட்டீங்கன்னா எந்த ஊராக இருந்தாலும் பார்சல் போடலாம். Thanks to வாட்சிங் மொபைல் மேஜிக். சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த HUAWEI P30 Lite நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க சூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கிடைக்காத ரெகுலரான எக்கச்சக்கமான வெரைட்டி கலெக்ஷன்ஸுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கும். உங்களுக்கு என்ன மொபைல் வேணுனாலும் தேவை இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம ரீப்ளை பண்ணுவோம்.